எல்லாரும் நல்லா இருக்கீங்களாம்மா? நீங்க நல்லா இருப்பீங்கம்மா. நாங்கெல்லாம் உங்களுக்காக ஜெபம் பண்ணுறோம். இந்த ஜெபம் ஒரு நாளும் வீணா போகாதுமா. ஏசப்பா உன்னை கைவிடவே மாட்டாருமா. ஏசப்பா உன் மேல பிரியமா இருக்காருமா. பிரியமா இருந்தா எனக்கு இந்த கஷ்டம் எதுக்குன்னு நீ கேட்ப. உன் கஷ்டத்தை மனுஷர் யாரும் புரிஞ்சுக்கிட மாட்டாங்கம்மா. ஆனா ஏசப்பா உனக்காக கண்ணீர் வடிக்காருமா. மார்த்தாள் மரியாளும் அழும்போது ஏசப்பா கண்ணீர் விட்டாருமா. ஓ இருதய காயம் ஏசப்பாக்கு பெரிய வேதனையா இருக்குமா. ஏசப்பா வெண்மையும் சிகப்புமா இருப்பாராம். அவருக்கு சாரோனி ரோஜான்னு ஒரு பேர் இருக்கு. அவ்வளவு அழகான ஒருமா இயேசு. பாட்டி சொல்றத கவனமா கேளுமா. ஏமா அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்கல்லம்மா. மனசு சந்தோஷமா இருந்தா முகம் பிரகாசமா இருக்கும். மனசு துக்கமா இருந்தா முகம் கருத்து போயிடும்மா. உன் துக்கத்தை நினைச்சு ஏசப்பா முகமே கருத்து போச்சுமா. ரோஜா பூ மாதிரி இருந்த முகம் உன் துக்கத்தால ஏசப்பா முகம் கருத்து போச்சுமா. இது தெரியாம ஏசப்பாக்கு என் மேல அன்பு இல்லைன்னு சொல்ற. காயப்பட்டது ஓ இருதயமா, வேதனைப்படுது ஏசப்பா இதயமா. உனக்காக பரிதவிக்காருமா. உன்னை நேசிக்க ஒருத்தர் இல்லைன்னு கவலைப்படாத. உனக்கு ஏசப்பா மட்டும் போதும். மனுஷரோட அன்பெல்லாம் பொய்யுமா, அவங்க சிரிப்பெல்லாம் மாயம்மா. ஏசப்பா அன்பு ஒண்ணுதாம்மா மெய். அவர் தாமா உனக்காக உயிரே கொடுத்தாரு. உயிரவே தாரேன்னு சொல்றேன் கைவிட்டு போயிடுவான். ஆனா உயிரை கொடுத்த இயேசு கைவிட மாட்டாருமா. பொறுமையா இருந்து ஜெபம் பண்ணுமா, எல்லாம் மாறும். நீ வாழ பிறந்த பிள்ளைமா. ஆண்டவரை உறுதியா பிடிச்சிக்கமா. இந்த பூமியிலையும் நிம்மதியா வாழலாம், பரலோகத்திலையும் சந்தோஷமா வாழலாம். உன்னை பரலோகத்துல சேர்த்து கொள்றதுக்காமா ஏசப்பா உயிரையே கொடுத்தாரு. வேற யாரும் உன்னை பரலோகத்துக்கு கூட்டு போக முடியாதுமா. இயேசு ஒருவர் தாமா வழி. நீ ஒன்றும் கவலைப்படாத மகராசி, நீ நல்லா இருப்ப.